பூஜ்ஜிய பூஜ்ஜிய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம சிவகாசியில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அதோ அதோட வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் கேஷ் கொண்டு போயிருங்க. நீங்கள் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா கேஷ் தான் வாங்குறாங்க. ஆனால் முன்ன விட இப்போ நிறைய கடையில் வந்து ஜிபே பே பண்ணிக்கலாம். ஆனால் கேஷ் நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கணும் அப்படின்னா கேஷ் கையில் கொண்டு வந்துருங்க. ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், நீங்கள் பே பண்ணிக்கலாம். பாருங்க, நாங்கள் இப்போ தான் வந்து நான் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் கிட்ட போயிருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நாற்பது ரூபாக்கு போட்டிருந்தாங்க. டிக்கெட் வாங்கிட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு இப்போ என்ட்ரன்ஸ்குள்ளே நுழையிறோம். என்ட்ரன்ஸில் போகும்போதே டிக்கெட்டை வாங்கிடுவாங்க. அந்நேரம் உள்ளே கொடுத்துடணும். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பேனர்ஸு, கட் அவுட்ஸு, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க. வழக்கம் போல் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்து பிள்ளையார் சிலை வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. போன வருஷத்தை விட இந்த வட்டமே கொஞ்சம் ரொம்ப நீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா ஷாப்புமே நல்லா இருந்தது. ஆனால் வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருந்துச்சோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்ம ஊர்லேயுமே நிறைய வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைகளோட பேனர்ஸ் அங்கே இருந்தது. பார்த்திங்கன்னா நிறைய விளையாட்டு கேம்ஸு எல்லாமே இந்த வட்டம் வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து செல்ஃபி வீடியோ எடுப்பாங்கள்ல, அது இருந்தது. அது வந்து ஒரு பெர் ஹெட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்கினாங்க. ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்கினாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்திருக்க வீடியோவுமே செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு விளையாடுற ஜாலி கேம்ஸுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த வந்து சர்க்கிளை வந்து இப்படி தூக்கி போடணும், பிஸ்கட்டு, பூஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்களே எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். பக்கத்து வரைக்கும் போச்சு, ஆனால் சைட்டில் கூட போகல. வீட்டில் இப்போ வந்து ஏழு வளையம் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஏழு வளையம் கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் பெரியவங்க, அம்மா அப்பா யாராவது கூட்டு போயிருந்தீங்கன்னா கூட எல்லாருமே விளையாடலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டம்ளர்லாம் அடுக்கி வச்சு வந்து பால் போட்டு விளையாடுறது. மூணு பால் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கிளாஸ்க்கு வந்து கிளாஸை பார்த்து எரியணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யார் வேணாலும் வந்து எரியலாம். நாங்களும் போட்டு போட்டு பார்த்தோம். ஆனால் அதை பக்கத்தில் கூட டச் பண்ண முடியலங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வின் பண்ணவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்து அனுப்புகிறாங்க. போன வட்டம் டீ ஸ்டால்லாம் இல்லை, இந்த வட்டம் டீ ஸ்டால் இருந்தது, ஜூஸ் கடை இருந்தது, அப்புறம் ப்ரௌனிஸ் கடை இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையவே பீஸா ஷாப் எல்லாமே நல்லாவே இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பிளாஸ்ட் ஜோன் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்னா பால்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து இன்டோர் கேம்ஸில் விளையாடுறதெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த என்ட்ரன்ஸ், இப்போ தான் அந்த சாப்பாடு, இந்த ஷாப்பிங், இந்த இதெல்லாம் கடந்து போனால் தானே நமக்கு ட்ரை கேம்ஸ் நிறையா இருக்கும். ராட்டினம் எல்லாம் பார்ப்போம் சொல்லிட்டு நம்ம உள்ளே போகலாம். இது வந்து ஐஸ்கிரீம் இருந்தது. அப்போ வந்து வெக்கேஷன் டைமில் எல்லாருமே வந்து எதுவுமே சம்மர் டைமில் வந்து ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறத. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரேட்டான பபுள்ஸ் விட்டுக்கிட்டு இருந்தார் இந்த தாத்தா. போன வருஷமும் வேறு நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த வருஷமும் பாருங்கள் நல்லா அழகாக பபுள்ஸ் சூப்பராக விட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிறுதானிய கடை வச்சுருந்தாங்க. இவங்கக்கிட்ட நாட்டு சர்க்கரை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க அதுக்குள்ளேயுமே இன்ட்ரானோடனே பசிக்கின்ட்டாங்க. ஒரு பீஸா வாங்கி கொடுத்தேன். பீஸாவில் வந்து ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நான் சிக்கன் ரோல் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே உள்ளே போயிட்டு நான் எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து வாட்டர் கேம்ஸு. குழந்தைங்கள வந்து இந்த இதில் ஏற்றி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உள்ளே சுற்றி நல்லா விளையாடுறாங்க. எதுக்கும் நீங்கள் பக்கத்துலேயே நின்று வாட்ச் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஸ்டேஜில் வந்து நிறைய வந்து எல்இடி டிவி மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா வந்து அதில் ப்ரொஜெக்டர் மூலமாக ஓடிட்டு இருந்தது. ஒவ்வொரு கேம்ஸுமே பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் என்னமோ கூட்டம் மட்டும்தான் போன வட்டத்தை விட இந்த வட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நிறையா வந்து பசங்கள்லாம் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க. இங்கே பக்கத்தில் இருக்க இந்த ராட்டனம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஃபுல்லாமே வந்து ஜிக்ஸாக் அப்படி போயிட்டு வர்ற மாதிரி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா போட் கேம், போட்டு ராட்டினம் அப்படி வந்து ஒரு மாதிரி இப்படி இப்படி போயிட்டு வரல அது. அப்புறம் வந்து காரு, அப்புறம் வந்து கப்பன் சாசர், இது எல்லாமே இருந்தது. பார்க்க செம்மையாக இருந்ததுங்க. யாருக்கெல்லாம் அந்த கப்பன் சாசரில் இது இந்த மாதிரி இதில் போயிட்டு வர பிடிக்கும் அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் எல்லோரும் இந்த வட்டம் வந்து சிவகாசியில் இருக்கவங்க எல்லோரும் பொருட்காட்சிக்கு போயிடுங்க. என்னதான் இருந்தாலும் எத்தனை வருஷம் நம்ம வந்து வழக்கமாக போனாலுமே நம்ம ஊரில் பக்கத்தில் போடும்போது போகிறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். யாருக்கெல்லாம் ராட்சத ராட்டினம் ஏறுவீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ராட்சத ராட்டினம் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே டால்ஃபின் கேம் இருந்தது. குழந்தைங்களெல்லாம் டால்ஃபினில் உட்கார வச்சுக்கலாம். அதுக்கு ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு கேமுக்குமே தனியாக தான் பே பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா ராட்சத ராட்டினம் நிறைய பேர் ஏறலை. இப்போ இந்த வட்டம் வந்து நானே பார்த்த வரைக்கும் ரொம்ப பேர் ஏறலை. ஒரு கொஞ்சம் தான் வந்து ஏறி இருந்தாங்க. நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு கேம் இருந்தது. மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்ச இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேம்ஸ் இருந்தது. ஆட்கள் இல்லாதனால அது ஷட் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் போயிட்டீங்கனாலே நல்லது. நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு தான் போயிரு போயிருந்தோம். அதனால தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. நாங்கள் இப்போ இதெல்லாம் நான் எடுக்கும்போது நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், பக்கத்துலேயே வந்து ட்ராகன் ட்ரெயின் போகுது. ட்ராகன் ட்ரெயினே ரெண்டு மூணு வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாமர் ஹாமரில் இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஷாப்பு, குழந்தைங்களுக்கு வாங்குகிற இந்த பலூன்ஸ் மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து காரு அதெல்லாம் நிறைய இருந்தது. இது வந்து லாஸ்ட்டில் இந்த இப்படி இப்படி செய்கிற அந்த ஒரு ராட்டனம் அது போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் கேம்ஸ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜம்பிங் கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பலூன், ஏர் பலூன் அதெல்லாம் நாங்கள் வந்த வந்தப்போ ஓடிட்டு தான் இருந்துச்சு. இது வந்துங்க ட்ராகன் ட்ரெயின் ஓடிட்டுருக்கு. ட்ராகன் ட்ரெயின் பச்சை கலரு க்ரீன் கலரில் செம்மையாக இருந்தது. இதுலனா குழந்தைங்கள வந்து உட்கார வச்சுட்டு ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஒரு குழந்தையா இருந்தால் கூட வந்து பெரிய பெரியவங்களும் ஏறிக்கலாம், சின்னவங்களும் ஏறிக்கலாம், அந்த மாதிரி இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வரைக்கும் வந்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து பொருட்காட்சியில் ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் எங்கே இருக்குன்னு தெரியல. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சைடு வரைக்கும் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு போய்க்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கும் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன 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 குழந்தைங்க, ரொம்ப குட்டி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி பைக்கு ராட்டணும், கார் ராட்டணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் குட்டி குழந்தைங்கள பத்திரமா ஏற்றி விட்டுக்கலாம். ஒரு குழந்தையா இருந்தால் கூட ஒரு குழந்தைக்காக கூட இந்த ராட்டினத்தெல்லாம் சுற்றுறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நிறைய ஸ்டால் கடைகள் கொஞ்சம் நிறைய அந்த மாதிரி இருந்துச்சு. இளநீர் சர்பத்து கடை, அப்புறம் வந்து போலி கடை, போலி ஸ்டாலு, இதில் வந்து சுண்டல் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய லக்கு லக்கி ஷாப்புன்னு வச்சுருந்தாங்க. சிறுதானிய கடை நான் சொன்னேன் இல்லையா, சிறுதானிய கடை இது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் அது கீழே இருக்குது. நாட்டு சக்கரை இவங்களோட சூப்பராக இருக்குங்க. எல்லா பிராண்டே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு நம்மளோட ஃபேவரட்டான கடை வந்துருச்சுங்க. நம்ம பொருட்காட்சினாலே நமக்கு ரொம்ப ஞாபகம் வருது என்னென்னா டெல்லி அப்பளம் தான். இந்த டெல்லி அப்பளத்துக்காக தான் சின்ன வயசுலேருந்து நம்ம பொருட்காட்சி போயிருக்கோம். அந்த டெல்லி அப்பளம் இங்கே ஊ டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகா பஜ்ஜி எல்லாம் செம்மையாக போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. காலிஃப்ளவரு, சிக்கன் பக்கோடா, பானிபூரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து மக்கள் எல்லாம் வந்து டேபிள் போட்டு சேர் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சோலாபூரி, சோலாபூரி நான் சாப்பிட்டதுல வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக எது இருக்குன்னா சோலாபூரி ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பளம், டெல்லி அப்பளம் வந்து நமக்கு மிஸ் பண்ணவே முடியாத ஒன்று. ஜிகர்தண்டா ஜூஸ் கடை, அப்புறம் வந்து ஸ்வீட் கார்னு எல்லாத்தையுமே சூப்பராக இருந்தது. இதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் வந்து கேஷ் கொண்டு போயிடுங்க. ஜிபே கொஞ்சம் கூட நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் கேஷ் கொண்டு போய் எல்லாம் வாங்கிக்கோங்க. அந்த க அந்த கவுண்டரில் கேஷ் தான் வாங்குறாங்க, சரியா?
மேக்ஸிமம் கேஷ் கொண்டு போய் எல்லாம் வாங்கிக்கோங்க. மக்கள் வந்து நிறைய பேர் வந்து டேபிள் சேரில் உட்காந்துருந்தாங்க. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வழக்கமாக மிந்தி கொண்டு போகிற மாதிரி துண்டு விரித்து உட்கார்றது, இல்லைன்னா போர்வை விரித்து உட்காருதுன்னு அப்படின்னு நல்லா உட்காந்துருந்தாங்க. நாங்களுமே நல்லா போர்வை கொண்டு போய் நல்லா விரித்து உட்காந்துக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா குடிநீருக்கு குடிநீர் இருக்கிற டேங்க் இருக்குது. வாட்டர் வேணுன்னா கூட குடிக்க தண்ணி வேணுன்னா கூட அங்கே குடிச்சிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி வெயிலுக்கு வெக்கையே தெரியலங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கூட வெக்க தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த காலத்தில் நம்ம இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. பார்த்திங்கன்னா ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நல்லா எல்லா கேம்ஸையும் நாங்கள் விளையாண்டுட்டு செம்மையாக போனோம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இங்கே வந்து நிறையா நீங்கள் பெரியவங்களோட பெரியவங்களுக்குமே நிறையா ஆக்டிவிட்டீஸ் இருந்தது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுமே நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். எப்பயுமே வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் வெளியே வந்து இந்த மாதிரி பொருட்காட்சியெல்லாம் நம்ம ஊர் பக்கத்தில் போடுறாங்க, நம்ம ஊர்லேயே போடுறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், செம்மையாக இருந்தது. ஐஸ்கிரீம் கடை இப்போல்லாம் க்ளோஸ் பண்ண கரெக்டாக இந்த டயத்தில் எல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அதையுமே உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ப்ளே உங்களுக்குன்னா ப்ளே ப்ளே கிரவுண்ட் பண்ணுறதுக்கு அது வந்து இன்டோர் கேம்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ராட்டனை எல்லாம் காமிச்சிட்டேன். இங்கே வந்து ஹேண்ட்பேக் கடை இப்போல்லாம் புதுசாக நிறைய ஹேண்ட்பேக் கடை போட்டிருந்தாங்க. எல்லாம் பேக்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்போ எடுத்து வச்சுட்டாங்க. நான் வந்து லேட்டாக போனதுனால பார்த்தீங்கன்னா வந்து வாட்ச்சு எல்லாமே நல்லா இருந்தது கிட்ஸுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கிற பொருட்கள் இருந்தது. அப்புறமா குழந்தைங்களுக்கு விளையாட கொடுக்குற விளையாட்டு சாமான் எல்லாமே இருந்தது பாருங்கள். அதுவுமே நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் இந்த வட்டம் எல்லாமே பார்த்தேன். முக்கால்வாசி ஓரளவு நமக்கு வாங்குற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி வெரைட்டியான கிளிப்ஸு, அப்புறம் வந்து கம்மல் எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. பாருங்களேன், பார்க்கும்போதே பார்க்குறவங்களுக்கு வந்து அதை எடுக்கணும் அப்படின்னு தான் தோணும். அந்தளவுக்கு பொட்டுமே வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கும்ல, அந்த நம்ம நைன்டி நைன்டிஸ் கிட்ஸோட சாக்லேட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லா எல்லா சாக்லேட்டும் இருந்தது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம அந்த காலத்தில் நைன்டிஸ் டைமில் நம்ம என்னென்ன சாப்பிட்டோமோ அந்த அத்தனை மிட்டாய் வச்சுருந்தாங்க. சில மிட்டாயெல்லாம் வந்து எங்கள் அம்மா காலத்துலேயே இருந்தது இருந்ததாக எங்கள் அம்மா சொன்னாங்க. அந்த மிட்டாய் வந்து நம்ம கூட பார்த்துருக்க மாட்டோம். ஒரு மிட்டாய் எடுத்து காமிச்சாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த அந்த ஒரு மாதிரி குட்டியாக நம்ம வந்து பிங்க் கலரில் ஒரு மிட்டாய் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து கரம் மசாலா அது அந்த மாதிரி பொருட்கள் விற்றாங்க. இது இப்போ நிறைய வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு அதிகமாக இங்கே வந்து பத்து ரூபா கடை அந்த மாதிரி இது எடுத்தாலும் இருபது ரூபா, இது எடுத்தாலும் முப்பது ரூபா, அந்த மாதிரி கடைகளுமே நிறையா இருந்தது. இங்கே பா இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க.
பாருங்கள், வளையலெல்லாம் சூப்பரான டிசைன்ஸில் இருந்தது. நான் வேகமாக எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. முந்தியை விட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருட்காட்சி வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. மேலே இருக்க கிளிப்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. மேக்ஸி அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசியில் வந்து பேர் எழுதுகிற கடை இருந்தது. அது ரொம்ப வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே அதாவது பாய்ஸுக்கு தேவையான செயின், மோதிரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் அவங்க நிறைய விளக்கமும் கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா
நானும் வரேன். கை தான் கொஞ்சம் இருக்கு.
பாரு, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு.
Chain, key chain.
Key செயினில் மாடல். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாலேருந்து Start ஆகுது நேம் எழுதி கொடுக்குறது. முப்பது ரூபாய்க்குமே பிளாஸ்டிக்கில் கீ செயின்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. எல்லா வெரைட்டிஸுமே ரொம்பவே யுனிக்காகவும் நல்லாவும் இருந்தது. பேர் எழுதி அரிசியில் பேர் எழுதி கொடுக்குறதா சொன்னாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக நீங்கள் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரிசைனில் செஞ்ச கீ செயின்ஸ் கூட அங்கே இருந்தது. செவன்ட்டி ருபீஸ், அலுமினியம் அந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி இரும்பில் செய்கிறது, பிளாஸ்டிக்கில், சிலிக்கானில் இப்படின்னு ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் இதுவும் அவங்க வச்சுருந்தாங்க. உங்களுக்கு கட்டாயமாக ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். இந்த இந்த சைடு இருக்கிற இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸு. இது பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ் அப்படின்ற மாதிரி செவன்ட்டி இப்படின்ற ரேஞ்சிலேருந்து முடியுது. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க விளையாடுற கார் இருந்தது. இது வந்து எலக்ட்ரிக் காரு. இது வந்து அவங்களா ஓட்டினாலும் ஓட்டலாம், அவங்க கண்ட்ரோல்லே இருக்கும். அதே மாதிரி அவங்க கையிலையும் ஒரு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. இது சேஃப்டி தான். பிள்ளைங்க நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரியவங்களுக்குன்னு ரொம்ப பிடிச்ச வந்து கன் கன் ஷாட் ரொம்ப நல்லா இருந்தது. கரெக்டாக பலூனை பார்த்து அடிக்கிற கன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட இதில் வந்து பத்து குண்டு கொடுப்பாங்க. பத்து குண்டுன்னு நீங்கள் ஒன்று அடித்தா கூட அவங்களுக்கு வந்து வாளி கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க. நான் பார்த்தீங்கன்னா பத்தில் எட்டு அடிச்சிட்டேங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லாருமே போனீங்கன்னா கட்டாயமாக பெரியவங்க கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. கன் ஷாட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஷாப் ஒன்று இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விசிட்டிங் கார்டு கூட எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க இன்ஸ்டா ஐடி கூட இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், அவங்க வச்சுருக்கிற ஜிம்கா, ஜிமிக்கீஸ், அப்புறம் வந்து ஸ்டட்டு, அப்புறம் வந்து நல்ல குந்தன் ஷெட்டு, அப்புறம் வந்து பின்னாடி மாட்டுற கிளிப்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கலர்ஸ் எல்லாம் யூனிக்காக இருந்தது. வளையல் ரொம்ப நல்லா இருந்தது. நான் எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், போய் பாருங்கள். ஒன் டைம் போனீங்கன்னா எல்லா கடையுமே ஒரு விசிட் பண்ணிவிடுங்க. ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. எல்லாமே செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி இருந்தது. பேங்கிள்ஸு, ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க.
அது மாதிரி பிரேஸ்லெட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கு மேட்சிங் மேட்சிங்காக நம்ம வந்து கிளிப்ஸ் போட்டுக்கலாம், அந்தளவுக்கு இருந்தது. எல்லா கிளிப்ஸுமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக வச்சுருந்தாங்க. ஹேர் அக்சசரிஸுமே வந்து ஆன்லைனில் விற்கிற எல்லா பொருளுமே அங்கே இருந்த மாதிரி எனக்கு ஓரளவு தோணுச்சு. அங்கே கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ப்ரைடலுக்கு கூட போடுற அளவுக்கு அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்டார்டிங் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஷாப் பார்த்தீங்கன்னா நல்ல நட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்ல ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸ் எல்லாமே விற்கிற கடை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கர்ஸ்னா அந்த ஒரு கடை இருந்தது. நிறைய கடை வந்து பூட்டிட்டாங்க நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆனதுனால. இது வந்து ஜில் ஜில் சோப்பு கடை இருந்தது. அப்புறம் வந்து நான் இது எல்லாமே தங்களோட அது வந்து கடை ஷாப் வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாம் போனீங்கன்னா ஒரு தடவை விசிட் பண்ணிவிடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்குடைய பேக் ஷாப்புன்னு நினைக்கிறேன். பேக்கு, உமன்ஸுக்கு இருக்கிற ப ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த கடை தான் எங்களுக்கு என்ன இது தெரியல. இது வந்து ஒரு டெக்னாலஜி, டியூப்லெஸ் டெக்னாலஜி அப்படின்னு போட்டிருந்தாங்க. போனீங்கன்னா என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு ஷாப்பு சூப்பராக இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய ஃபோட்டோஸை வந்து அழகாக வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டு மாதிரி பண்ணி நம்மளே வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கும் கொடுக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறதா சொன்னாங்க. பாருங்கள், நம்மளுடைய இந்த வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டே கிஃப்ட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி தலைவாணி, கப்பு எல்லா மாடல்லையுமே வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அங்கே பாருங்களேன், எல்லா கிஃப்ட்டுமே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோவை வந்து அவங்க வந்து ஸ்டாச்சு மாதிரி ஆக்கி நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கிஃப்ட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கப்புள்ஸ் கப்புள்ஸ் இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடும் அப்புறம் வந்து சிங்கிளுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடும் சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபோட்டோ மட்டும் கொடுத்தா போதும், அதை அவங்க அழகாக இந்த மாதிரி கிராஃபிக்கில் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. தலைவாணியில், கப்பில், அப்புறம் வந்து ஸ்டாட்யூ ஆக்கி கொடுத்துருவாங்க. எல்லா கிஃப்ட்டுமே சூப்பராக இருந்தது, யூனிக்காக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. இது வந்து ரிசைனில் பண்ணியிருந்த வாட்ச் இதெல்லாம். அது மாதிரி ரிசைன் அது மாதிரி குழந்தைங்களோட மெமரிஸை அதுவுமே நம்ம வந்து ஃபோட்டோ பண்ணி வச்சுக்கலாம், அதுவுமே வச்சுருக்காங்க. சென்னையில் இருக்கிற எல்லாமே இப்போ நம்ம சிவகாசிக்கு வந்துடுச்சு அப்படிங்கும்போது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாட்டர் பாட்டில்ஸில், பில் பில்லோஸில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நம்மளோட ஃபோட்டோ வந்து பண்ணிக்கலாம். கீச்செயின்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு குட்டி குட்டியாக நம்மள விளையாடுற பொருள் மாதிரியே இருந்தது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் போனீங்கன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. குழந்தைங்க ரொம்ப இஷ்டப்பட்டு பார்ப்பாங்க, இஷ்டப்பட்டு நல்லா விளையாடுவாங்க. கேர்ள்ஸுக்குமே நம்ம ஷாப்பிங்னா ரொம்ப பிடிக்குமே. அட்லீஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை போய் விசிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்க. இது வந்து ரெட் ரிப்பன் ஷாப்புன்னு போட்டு சொல்லியிருந்தாங்க. நல்லாவே பண்ணி தராங்க. இது எங்கே இருக்குன்னு அந்த அட்ரஸ் போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு காருக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் அவங்க வச்சுருக்காங்க. கார் க்ளீனிங்க்கு, காரோட கீ செயின்ஸு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. கார்பெட்ஸ், இந்த மாதிரி கார் ஃப்ரெஷ்னரு, ஏர் ஃப்ரெஷ்னரு, இது மாதிரி கார்ஸில் ஓட்டுற ஸ்டிக்கர்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. காருக்குடைய அக்சசரிஸ், கார் வச்சுருக்கிறவங்க இங்கே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உள்ளே உள்ளே வந்து ஏர் ஃப்ரெஷ்னரு எல்லாமே வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே முடிச்சிட்டோம். இதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹேண்ட்மேடு மட்லேயே செஞ்ச சிலைகள், அப்புறம் வந்து ஹேங்கிங்ஸு எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா சவுண்ட்ஸ் வீட்டிலலாம் வச்சோன்னா நல்லா சவுண்டு கேட்கும். அது மாதிரி ம அந்த க்ளேயில் செஞ்ச பாத்திரம் எல்லாமே இருந்தது, ஜாடி எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட மெமரிஸ்க்காக கடைசியாக ஒரு ஃபோட்டோஸ், ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வட்டம் பொருட்காட்சியை நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். மேக்ஸிமம் நீங்கள் போனீங்கன்னா எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுங்கள், எதையுமே விட்டுறாதீங்க. உங்களுக்கு அது மறக்க முடியாத ஒரு நினைவுகளாக இருக்கும். அதனால் பிள்ளைங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா அது கன் ஷாட்டு தான். எனக்கு இவ்வளோ கன்னை வந்து கரெக்டாக அடிக்க தெரியும்னு அங்கே போய் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வாட்டர் கேம் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எந்த கேம்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு டாட்டா காமிச்சிட்டு பொருட்காட்சி விட்டு வெளியே வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலில் princyraja சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். God bless you all. இந்த மாதிரி சம்மர் டயத்தை நல்லா பாதுகாப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.